அமேசிங் facts தெரிஞ்சுக்கலாம். வயசான மனுஷங்களுக்கு முடி கொட்டுற மாதிரியே மங்கீஸ்க்கு கூட வயசான முடி கொட்டும் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட் நம்பர் 1. ஃபேக்ட் நம்பர் 2 என்ன அப்படின்னா, ஜீப்ரா அண்ட் டாங்கி இந்த இரண்டுக்கும் ஒரு குட்டி பிறந்ததுன்னா அதோட பேரு ஜாங்கி அப்படிங்கிறது தான். அதான் இந்த பிக்சர்ல பாக்குறீங்க. அதான் ஃபேக்ட் நம்பர் 2. ஃபேக்ட் நம்பர் 3 என்ன அப்படின்னா, அதிக நாள் தூங்குற ஒரு விலங்கு எது அப்படின்னா நத்தை தான். இந்த நத்தை வந்து சில டைம்ல 3 இயர்ஸ் கூட தூங்குமா, அந்த அளவுக்கு ரொம்ப நாள் தூங்கக்கூடியது. ஃபேக்ட் நம்பர் 4 என்ன அப்படின்னா, ஹிப்போபோட்டமஸ் அதோட பால் வந்து பிங்க் கலர்ல இருக்கும் அப்படிங்கிறது தான். எதனால பால் வந்து அதோட பிங்க் கலர்ல இருக்கு அப்படின்னா, அதோட பால்ல சில ஆசிட்ஸ் இருக்கு, அதனால அதோட பால் வந்து பிங்க் கலர்ல இருக்கும். அதுவும் நல்ல பிங்காவே தெரியும் அப்படிங்கிறது தான். ஃபேக்ட் நம்பர் 5 என்ன அப்படின்னா, நம்ம ஆடுகளை பார்த்திருப்போம், ஆனா ஆட்டோட கண்ணை நம்ம கவனிச்சிருக்கோமா? எல்லா ஆடுகளோட கண்கள்லையும் அந்த கருவிழி வந்து ரெக்டாங்குலர் ஷேப்ல, அதாவது செவ்வக வடிவத்துல இருக்கும் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட் நம்பர் 5. ஃபேக்ட் நம்பர் 6 என்ன அப்படின்னா, வேல் இருக்கு இல்லையா, திமிங்கலம். இந்த திமிங்கலத்தோட கழிவை கூட வந்து பெர்ஃப்யூம் செய்யறதுக்காக பயன்படுத்துறாங்க. அந்த கழிவுக்கு பேர் ஆம்பர்கிரிஸ், அதுல இருந்து தான் பெர்ஃப்யூம்ஸ் தயாரிப்பாங்க. ஃபேக்ட் நம்பர் 7 என்ன அப்படின்னா, ஒரு வாத்து நம்மளை முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே தோணுச்சுன்னா, வாத்தை பார்த்து பயமா இருந்தா அதுக்கு பேரு அனடிடே ஃபோபியா அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி ஒரு ஃபோபியாவும் இருக்கு. ஃபேக்ட் நம்பர் 8 என்னன்னா, நல்லாவே தாவி குதிச்சு ஓடுற கங்காருவால பின்னால நடக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட் நம்பர் 8. ஃபேக்ட் நம்பர் 9ல டைகர் ஷார்க் பத்தி தான் சொல்ல போறேன். இந்த டைகர் ஷார்க்கோட எம்பிரியோஸ் அவ்வளோ குட்டியா இருந்தா கூட ஒன்னே ஒன்று தாக்கிக்க ஆரம்பிக்கும், அப்பவே ஃபைட் வந்து அப்பவே ஸ்டார்ட் ஆயிடும் அப்படிங்கிறது தான். ஃபேக்ட் நம்பர் 10ல சீ லைன் பத்தி தான். சீ லைன் மட்டும் தான் அந்த ரிதம் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி கிளாப் பண்ற ஒரே அனிமல். அது பீட்டுக்கு தகுந்த மாதிரி கிளாப் பண்ணும் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட் நம்பர் 10. ஃபேக்ட் நம்பர் 11 என்னன்னா, ஆஸ்ட்ரிச். இந்த ஆஸ்ட்ரிச் வந்து பெரிய கோழி இனம், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த நெருப்பு கோழியினுடைய கண்கள் வந்து அதோட மூளை விட பெருசு அப்படிங்கிறது தான். ஃபேக்ட் நம்பர் 12ல சைனால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்பைடரோட ஃபாசில் ரொம்ப ரொம்ப பழமையானது. எவ்வளவு பழமையானதுன்னா 165 மில்லியன் இயர்ஸ் வந்து அது பழமையானது. ஃபேக்ட் நம்பர் 13 ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. சில வகையான மீன்கள் இருமும் அப்படிங்கிறது தான் அது. ஃபேக்ட் நம்பர் 14ல பன்றிகள் பற்றி தான் சொல்ல போறேன். பன்றிகளால் அனார்ந்து பார்க்க முடியாது, அதனுடைய உடலமைப்பு அப்படி இருக்கிறதால அதனால அனார்ந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட் நம்பர் 14. ஃபேக்ட் நம்பர் 15ல ஆந்தைகளை பற்றி சொல்றேன். ஆந்தைகளால் அதனுடைய கண்களை சுழற்ற முடியாது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட் நம்பர் 15. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாடியேட்டர்ஸ் திரைப்படம் எல்லாருமே பார்த்திருப்போம். கிளாடியேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய தலைவனுக்காக போராடுவாங்க, தன்னுடைய தலைவனுக்காக செம்மையா சண்டை போடுவாங்க. ஸோ அந்த கிளாடியேட்டர்ஸ்ல பெண்களும் இருக்காங்க. அவங்கள கிளாடியேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நிறைய கிளாடியேட்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள கிளாடியேட்ரைசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்னவோ தெரியல, இந்த கிளாடியேட்டர்ஸ் பத்தி நிறைய தகவல்கள் கிடைக்கப்பெறல, நிறைய எழுதப்படல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, உலகத்துல பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி டைனோசர் நிறைய வாழ்ந்தது. டைனோசர்னு சொன்னாலே நமக்கு ரொம்ப பெரிய அனிமல் அப்படிங்கறதா ஞாபகத்துக்கு வரும். ஆனா ரொம்ப சின்ன டைனோசரோட ஒரு படிமம் இப்ப கிடைச்சிருக்கு. அது சைனால கிடைச்சிருக்கு. அந்த டைனோசர் வெறும் 16 இன்ச்சஸ் தான் இருந்தது. அதோடைய பேர் வந்து மைக்ரோ ராப்டார் அப்படிங்கிறது. ஸோ பெருசே 16 இன்ச்சஸ் தான் இருக்கும்போது குட்டி இன்னும் சின்னதா இருக்கும் இல்லையா? அதனால இன்னும் நிறைய படிமங்கள் கிடைக்கப்படல. ஆனாலும் இதுவரை கிடைச்சதுலயே இதுதான் ரொம்ப சின்ன டைனோசரா கருதப்படுது. அடுத்து நான் சொல்ல போற ஃபேக்ட் வந்து கேப் பத்தி. இதை பவுலர் ஹேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? பவுலர் ஹேட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஆனா அந்த பவுலர் ஹேட் வந்து எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஹார்ஸ் ரைடு பண்றவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதை வந்து லண்டன் ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் அதை தயார் பண்ணாங்க. அதுல வந்து தாமஸ் அண்ட் வில்லியம் பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சகோதரர்கள், தாமஸ் பவுலர், வில்லியம் பவுலர், இவங்க தான் வந்து இந்த பவுலர் ஹேட்டை முத முதல்ல வந்து தயாரிச்சாங்க. ஸோ இதை வந்து பவுலர் ஹேட்னு கூப்பிட்டாலும் கூட இது வந்து ஹார்ஸ் ரைட் பண்றவங்களுக்காக யூஸ் பண்றதுக்கு தான் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அடுத்ததான் நான் சொல்ல போறது இன்னொரு டைனோசர் பத்தி தான். இந்த டைனோசரோட ரெக்கை ரொம்ப ரொம்ப பெருசு. டைனோசர் எல்லாமே தரையில வாழாது, சில டைனோசர் பறக்க கூட செய்யும். அந்த மாதிரி ஒரு டைனோசர் தான் இது. இந்த டைனோசரோட பேரு டீரோடாக்டைல் அப்படிங்கிறது. இது வந்து 500 கிலோ எடை வரை இருக்குமா. அது மட்டும் இல்லாம இதோட ரெக்கை 39 அடி நீளமுடையது. இது F-16 fighter ஜெட்டோட ரெக்கை விட பெருசு. ஏன்னா அதோட ரெக்கை 33 அடி மட்டுமே நீளமுடையது அப்படிங்கிறது தான். ராண்டி லூயிஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் ஆடுகளுக்கு ஒரு ஜீனை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி, எதோட ஜீனா ஒரு ஸ்பைடரோட ஜீனை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அந்த ஆடுகள் எக்ஸ்ட்ரா புரோட்டீன் உள்ள பாலை வந்து கொடுத்தது. அந்த புரோட்டீன் இருக்கிற பாலை சில ப்ராசஸ் எல்லாம் உட்படுத்தி அதுல இருந்து த்ரெட் வந்து எடுத்தாங்க. அந்த த்ரெட்டுக்கு பேரு ஸ்பைடர் சில்க் த்ரெட் அப்படிங்கிறது. இந்த facts எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.